MGR TV YouTube நேயர்களுக்கு வணக்கம். ஒப்பந்த அடிப்படையில போக்குவரத்து துறையில 400 ஓட்டுநர்களை நியமிக்க தமிழக அரசு முடிவு பண்ணிருக்கு. சென்னை, கும்பகோணம், திருச்சி உட்பட 12 இடங்கள்ல இருந்து பல்வேறு வழித்தடத்துல இயங்கிட்டு வர அரசு பேருந்துகளில 400 ஒப்பந்த ஓட்டுநர்களை நியமிக்க போக்குவரத்து துறை முடிவு பண்ணிருக்கு. ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர்களை நியமிப்பதற்கு ஸ்டால்வார்ட் பீப்புள் சர்வீஸ் என்ற நிறுவனத்தோட தான் ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அந்த நிறுவனம் மூலமா தேர்வான ஓட்டுநர்கள் வர்ற 15ஆம் தேதியிலிருந்து பணியில சேர்க்க அரசு திட்டமிட்டிருக்கு. போக்குவரத்து துறையின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய ஓட்டுநர்களுக்கு ஒரு நாளுக்கு குறைஞ்சபட்சமா 18% GST வரியோட 533 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்கு. ஒரு வருட கால பணி அடிப்படையில தான் இவங்க தேர்வு செய்யப்படுறாங்க. இதற்கான ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு ஓட்டுநர்கள் தேர்வு செய்யற வேலைகள் நடந்துட்டு வருது. நிரந்தரமான அரசு வேலைகள் என்பதை இனி மக்கள் எதிர்பார்த்து விட முடியாது என்பதற்கு இதுதான் உதாரணம். அரசு ஆசிரியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் தொடங்கி தற்போது ஓட்டுநர்கள் வரைக்கும் அனைத்து காலி இடங்களுக்குமே ஒப்பந்த அடிப்படையிலேயே தற்காலிகமாக மக்களை பணியமர்த்திட்டு வருவது ஒரு பக்கம் உழைப்பு சுரண்டலையும் மறுபக்கம் தகுதியில்லாத ஆட்களுக்கு பணி நியமனம் வழங்குவதை அரசு நேரடியாக செஞ்சுட்டு வருது. சென்னையில அரசு பேருந்துகள் மட்டுமே இயங்கிக் கொண்டிருக்கிற சூழல்ல கடந்த மாதம் அரசு தனியார் நிறுவனங்களுக்கு அனுமதி கொடுத்து டெண்டர் விட்டுச்சு. தற்போது ஒப்பந்த அடிப்படையில ஓட்டுநர்கள் நியமனம் என தொடர்ந்து திமுக ஆட்சியில அரசு நிறுவனங்கள் தனியார் மயமாக்கப்பட்டுட்டே வருது. போக்குவரத்து துறையில TNPSC மூலம்தான் பணி நியமனங்கள் செய்யப்படும்னு திமுக அரசு சொல்லியிருந்துச்சு. போக்குவரத்து துறையில இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்பாமலேயே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை வச்சுட்டு ஒப்பந்த முறையில ஓட்டுநர்களை நியமிச்சு தான் போக்குவரத்து துறையை நடத்தணுங்கிறது தான் திமுகவின் செயல் திட்டம். ஒரு தனியார் நிறுவனம் தேர்வு செய்யக்கூடிய ஆட்களை தான் அரசு ஊழியர்களா அமர்த்த போகுது. அரசோட இந்த முயற்சியை கைவிட கோரி பல்வேறு அரசு போக்குவரத்து கழக ஓட்டுநர்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பல அரசியல் செய்திகளுக்கு MGR TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.